ஒரு ஆள் ஒரு குற்றம் செய்தால் தாஸ் பாஸ்டரோடு சேர்ந்து அவருக்கு பின் உள்ளவர்களும் ஆள் ஆள் வாக்கில் வந்து நின்று திட்டுவதை பாருங்கள். இப்படித்தான் சபையை முன்னேற விடாததும் சபையில் கிரியைகள் நடக்க விடாததும் ஆகும். இப்படி இருந்து கொண்டு ரட்சிக்கப்பட சொன்னால் அந்த ரட்சிப்பில் ஒரு தெளிவும் நல்மனசாட்சியும் இருக்குமா? இருக்காது. முதலில் எட்வின் சுஜோ தம்பி சொன்னதை பாருங்கள். இந்த பிரசங்கம் பதினேழு ஆறு இருபத்தி நான்கு அன்றுள்ள மரண வழியா ஜீவ வழியா என்கிற தலைப்பில் உள்ள பிரசங்கத்தில் இருக்கிறது. பார்த்தால் தெரியும்.
தேவனுடைய வழி உத்தமமானது. அவர்கள் எப்படி நடக்கிறார்கள்? கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறார்கள். கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது.
தம்பி, கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறார்கள் என்று கூறுகிறாய். நான் அப்படி நடக்கிறேன் என்று நீ கூறவில்லை. நான் அப்படி நடக்கிறேன் என்று சொன்னால் நாங்களும் உன்னை போலத்தான் நடக்கிறோம். நாங்களே அப்படி சொல்லவில்லை. இப்படி இருக்க உனக்கு மட்டும் எப்படி சொல்லலாம் என்று சக ஊழியர்கள் கேட்பார்கள் என நினைத்து நீ சொல்லாததா? இல்லை, உனக்கு வெள்ளை துணியும் வேஷமும் தான் உண்டு, இருதயத்தில் உள்ள வஞ்சகம் மாறவில்லை என்று சொல்லுவார்கள் என நினைத்து நீ சொல்லாததா? ஏன் தம்பி அப்படி சொல்லவில்லை? இனி நான் இப்படி கேட்டதால் இல்லாத அனுபவத்தையும் உள்ளதாக சொல்லிவிடாதே. இன்னும் அதிக பாவம் கூடும், குறையாது. இன்னும் இந்த தம்பி சொன்னதை கேளுங்கள்.
கர்த்தருடைய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார்.
அப்படியானால் ரட்சிக்கப்பட்ட ஒருவன் எப்பேற்பட்ட கருப்பனாக இருந்தாலும் அவன் முகத்தில் ஒரு பிரகாசம், தெய்வீக ஒளி இருக்கும் என்கிற ஆவிக்குரிய அர்த்தமும் உண்டு. தம்பி, உன் முகத்தில் அந்த பிரகாசம் இருக்கிறதா? நான் ரட்சிக்கப்படவில்லை என்கிற கவலையா? நான் ஒரு குற்றம் சொன்னால் அதை உன்னால் பொறுக்க முடியவில்லை. அப்படியானால் உன்னிடம் ஆவியின் கனியாகிய தாழ்மை இருக்கிறதா? இருக்கிறதானால் இனியாவது சிந்தித்து ஞானத்தோடு பேசுவாய். இப்படி வைராக்கியம் தீர்க்க வந்து நின்று பேச மாட்டாய். பெயர் சொன்னால் கண்டுபிடித்து விடுவார்கள் என நினைத்து பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார் என்று கூறுவீர்கள்.
கர்த்தர் பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியினாலே பேசுகிறார். கர்த்தர் அவருடைய ஆவியினாலே பேசுகிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர் பரலோகத்திலிருந்து நீங்கள் நரகத்திற்கு அனுப்பிவிட்டவளுக்காகவா பேசுவார்? கொஞ்சம் கவனமாக பேசு தம்பி. இனி ஒரு விஷயம் கூட பாருங்கள்.
கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் பரலோகத்தில் இருக்கிறார்.
கர்த்தர் இல்லை என்று உன்னிடம் யார் தம்பி சொன்னது? உனக்கு கர்த்தர் இல்லை என்கிற அவிசுவாசம் வந்தால் இப்படி சொன்னாலாவது விசுவாசம் வரும் என்கிற எண்ணமா? இப்படி இந்த எட்வின் சுஜோ தம்பி சொல்ல காரணம் என்னவென்றால், நான் இப்படியெல்லாம் இந்த தம்பியையும் வேறு சில பாஸ்டர்களை பற்றி சொல்லியும் இவளுக்கு ஒரு தீனமும் வரவில்லை. கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார், உனக்கு தண்டனை கூலி தராமல் விடமாட்டார், பார்த்துக்கொள் என்று சொல்லுவதாகும். கூட்டத்தில் ஆனதால் இதை சொல்ல முடியாது, யூடியூபில் எல்லோரும் பார்த்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? அதனால் இப்படி சொல்லி உள்ளே இருக்கும் கோபத்தை தீர்ப்பது. இந்த பேச்சுக்கு வேற அர்த்தம் உண்டானா சொல்லு தம்பி, நான் அறிந்து கொள்கிறேன். தம்பி, செல்வராஜ் ஐயா சொல்வதை கேள்.
பொய்யும் களவும் சதிவும் ஏமாற்றமும் இதெல்லாம் கொண்டு நடக்கூடாது என்று ஞானமா நட.
பகுத்தறிவோடு நட.
இனி இதை விட வேற அட்வைஸ் தேவையா தம்பி? தேவையானால் சொல்லி தரலாம், கவலைப்படாதே. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.